Hi everyone, good morning. Welcome back to the series of all about English. Hit the pay dirt அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கு. இந்த hit the pay dirt அப்படின்னா அஹ், திடீரென பணக்காரனாவது, திடீரென அதிக லாபம் சம்பாதிப்பது, அது எதிர்பார்த்த விதமாகவோ அல்லது எதிர்பாராத விதமாகவோ வி- விதமாகவோ எப்படி வேண்டுமானாலும் அது இருக்கலாம். இந்த திடீரென செல்வந்தனாகுவதை ஹிட் த பே டர்ட் என்று சொல்லலாம். உதாரணமாக, nowadays politics is an easy way to hit the pay dirt. இன்று இப்பொழுதெல்லாம் அரசியல் என்பது ஒரு எளிதான வழி, மிக குறுகிய காலத்தில் அஹ், செல்வந்தனாவதற்கு, லாபம் சம்பாதிப்பதற்கு அரசியல் என்பது மிக எளிதான ஒரு வழி. So hit the pay dirt என்பது மிகவும் எளிதாக பணம் சம்பாதிக்கக்கூடிய, அதிக லாபம் ஈட்டக்கூடிய என்ற பொருளிலே இதனை கையாளலாம். மீண்டும் நாளை வேறு பதிவில் சந்திப்போம்.